இவ்வளவு வித்தியாசமா ரவுண்டா இருக்கு. என்ன பொருளா இருக்கலாம்? உலக உடைச்சு Unboxing பண்ணி காட்டுறேன்.
Handbag.
இது வந்து நான் என்ன இருக்குன்னு பார்க்க போறோம். அப்படி நாங்க திரைப்படம் பற்றி சொல்லணும். லைஃபுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருளை நடனம் ஆடுகின்ற ஆர்வத்தில் உங்கள் வீட்டில் சிறுவர்கள் பெரியவர்கள் யாராவது இருக்கிறார்களா? உங்களுக்காக ஒரு அரிய வாய்ப்பு. நடனம் ஆடுகின்ற மங்கையர்களே, இளம் பிரபுதேவாக்களே, இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நடன போட்டி எங்க நடக்க போகும்னு சொன்னால் லண்டன் மாநகரில் லண்டன் நட்சத்திராலயா பெருமையுடன் வழங்கும் பரதநாட்டிய போட்டியும் சினிமா நடன போட்டியும் தில்லானா தில்லானா என்கின்ற பரதநாட்டிய போட்டியும் இந்த நடன போட்டியும் நீங்கள் கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு முதல் நீங்கள் இந்த போட்டிக்கு விண்ணப்பிக்கணும். வயதில் கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கிற சிறுவர்கள், பெண்கள், பெரியவர்கள் என யாரும் இதுல கலந்து கொள்ளலாம். மறக்காம கலந்து கொள்ளுங்க. மேலதிக விவரங்களுக்கு கீழே காட்டுற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அல்லது தில்லானா டாட் காம் சொல்லி நீங்க சர்ச் பண்ணி அவங்களோட நீங்க தொடர்பு கொள்ளலாம். தில்லானா தில்லானா இந்த பிரம்மாண்டமாக இடம்பெறும் இந்த நடன போட்டி அதனுடைய இறுதிச் சுற்று கிராண்ட் ஃபினாலே அப்படின்னு சொல்லுவாங்க. நவம்பர் ஒன்பதாம் தேதி அது எங்க நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் ரிக்மேன்ஸ்வர்த் வாட்டர் ஸ்மீட் அரங்கம். இந்த அரங்கம், அதாவது நீங்க வாட்டர் ஸ்மீட் என்று சொல்லி கூகுள்ல சர்ச் பண்ணினாலே இந்த பிரம்மாண்டமான அரங்கத்தை நீங்க அப்படியே பார்க்கலாம். இந்த அரங்கத்துல கிராண்ட் ஃபினாலே பிரம்மாண்டமாக இடம்பெற இருக்கு. விரையுங்கள், ஆடுங்கள், ரொக்க பரிசுகளை வெல்லுங்கள். உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள் மக்களே, இதுல பங்கு பெற்றுங்கள், லண்டனை அதிர வையுங்கள். இவ்வளவு கிஃப்ட் அன்பளிப்பாக திருமணம் அன்று வழங்கி இருந்தாங்க. அப்படி இருக்கு பார்க்கறதுக்கு. முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, திருமணம் முடிந்து இருபத்தி எட்டு நாளைக்கு பிறகு இந்த அன்பளிப்புகள் எல்லாத்தையும் நாங்க அன்பாக்சிங் செய்து பார்க்க போறோம். vithu dot YouTube சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. உள்ளுக்கு என்னெல்லாம் இருக்குது, என்னென்ன அன்பளிப்புகளை வந் திருமணத்துக்கு வந்தவர்கள் எனக்கு வழங்கி இருந்தாங்க. அதுல உறவினர்கள், நண்பர்கள், பெண் வீட்டாரின் உறவினர்கள் என அனைவரும் எனக்கு திருமண கிஃப்ட்களை வழங்கி இருக்கிறாங்க. முக்கியமா வந்து ஒரு ஆள் இந்த வாய்ஸ் வரும், அது சஸ்பென்ஸ் உங்களுக்கு, அவங்க கதைச்சு கொண்டே இருப்பாங்க. ஸோ அவங்க இந்த அன்பாக்சிங்க்கு வரலை, இருந்தாலும் அவங்களோட வாய்ஸ் உங்களுக்கு கேட்டுட்டு இருக்கும். சரி, முதலாவதாக ஏன் இந்த அன்பாக்சிங் இவ்வளவு லேட் அப்படின்னு சொன்னால் நேரம் கிடைக்கல. ஏன்னா நான் இன்னொரு வேலை செய்து கொண்டு யூடியூப் சேனல் செய்கிறதால வேலைகள் அங்கே கூடிட்டுது. இது பகுதி நேரம்ன்றதால கொஞ்சம் லேட் ஆயிட்டுது. அதனால என்ன மன்னிச்சு கொள்ளுங்கள். சரி, முதல்ல எனக்கு பின்னால் நிறைய பிரேம் இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இது நிறைய பேர் தந்திருந்தாங்க. ஒரு சில பிரேமை மட்டும் நான் காட்டுறேன். விதுசன் கயந்திகா இருபத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஹாப்பி மேரேஜ் லைஃப்னு சொல்லி துள துளசி துளசி என்றவங்க வந்து தந்திருந்த ஒரு கிஃப்ட். இது வந்து யார்கிட்ட இருந்துன்னு சொன்னால் நண்பன்கிட்ட மட்டும் தான் இந்த படம் இருந்தது. ஏஎம் ஸ்டூடியோ சுண்ணாத்துல இவர் கடை வச்சிருக்கிறாரு. அவர் தான் என்னுடைய நண்பன் தான் என்னுடைய திருமணத்துக்கு வந்து கேமராமேன். ஸோ அவர்கிட்ட கிஃப்ட்ஸ். ரைட், இப்படி முதல்ல ஒன்றுன்னா ஒரு ஒரு பிரேமை காட்டுறேன். இது அடுத்த ஒரு பிரேம், ஹாப்பி மேரேஜ். இருபத்தி ஒன்பது ஹார்ட் போர்டு போட்டிருக்கிறாங்க. இது வந்து நாங்கள் எப்போ எடுத்த புகைப்படம் அப்படின்னு சொல்லி பார்த்தால், திருமணம் அன்று நான் பெண் பார்க்க போனேன். திருமணத்துக்கு முதல் பெண் பார்க்க போய்க்கல இது எடுத்த புகைப்படம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இந்த ட்ரெஸ்ஸோடு தான் முதல் முதலாக வந்து அந்த பெண் பார்த்தேன். இது அவங்களோட வீட்டை எடுத்த படம். இது யார் தந்திருக்காங்கன்னு சொன்னால் நிறைய பேர் தந்திருக்கிறாங்க, நிறைய பேர் பேர் இருக்குது. நான் பிரேம மட்டும் காட்டுறேன். அப்படியே இங்கே இங்கே ஒரு பிரேம் இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு வடிவா கிட்ட காட்டுறீங்களா? என்ன சொல்லுங்க, எப்படி இருக்கு இந்த பிரேம்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எனக்கு சத்தமாக கேட்டது அவங்களுக்கு விளங்க வேற இருந்த கேமரா மேன். விதுஷன் கயந்திகா, இதெல்லாம் உறவினர் தந்த பிரேம். அப்படியே சுத்தி வேற கடல் மாதிரி இருக்கு பிரேம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு பெரிய பிரேம் உண்டு. பிரேமே என்ன மறைக்கு, நான் எட்டி தான் பார்க்கணும். ஏ என்ன தெரியுதா? ஸோ இப்படி அழகழகான பிரேம் எல்லாம் வந்து என்னுடைய திருமணத்துக்கு வந்து கிஃப்ட்ஸா வந்துச்சு. இங்க பாருங்க, நல்ல அழகான ஒரு பிரேம். முக்கியமா இந்த இந்த புகைப்படம் பற்றி சொல்லணும். இது வந்து நல்லூரில் எடுத்த புகைப்படம். இது வந்து நானும் எனது மனைவியும் அந்த திருமணத்துக்கு முதல் நாள் அவுட்டோ அந்த சேவ் the date எடுக்கல வந்து எடுத்த புகைப்படம். இது மறக்க முடியாத புகைப்படம். ஏன்னா நல்லூர் கந்த சுவாமி கோயில் எடுத்த புகைப்படம். சரியான வெயிட்டா இருக்கு மக்களே. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னா இங்கே இது ஒரு புகைப்படம், நானும் மனைவியும். இது அந்த திருமணத்துல முதல் நாள் சேவ் the date.
Save the date.
அதுல வந்து அந்த தாமரைப்பூ இது வைக்கல என்ன சொன்னீங்க?
இந்த ஃபோட்டோ போட வேண்டாம்னு சார்.
இந்த போட போட வேணாம்னு சொன்னாங்க. ஏன்னா இது நான் இந்த அதை சொல்லுவாங்க, இந்த எக்ஸ்பிரேஷன் வந்து திடீரென்று செய்து நான் இது பிளான் பண்ணாம டக்குன்னு அந்த தாமரை மலர் எடுத்து டக்குன்னு அவங்களோட கன்னத்தில் அடிக்கல வந்தது. ஸோ நிறைய பேர் நிறைய பிரேம் தந்திருக்கிறாங்க. எல்லாமே ஒரு ஞாபகமான ஒரு ஒரு புகைப்படங்களாக இருக்குது. இதுல நீங்க பார்க்காத ஒன்று காட்டுறேன், இது ஒருத்தருக்கும் தெரியாது. பட் மேலே முதல்ல எடுத்துட்டு இதெல்லாம் தந்திருக்கிறாங்க பாருங்க, அன்புள்ளங்கள் தந்திருக்கிறாங்க. ஓகேயா? கைந்தியா வடிவா தெரியுதா?
தெரியுது.
ஓகே சரி. அதே மாதிரி இங்க திருமண வாழ்த்து மடல். அதே மாதிரி முக்கியமா இது இதை பற்றி சொல்லி ஆகணும். இது நிறைய பேருக்கு தெரியாது. அப்படியா காட்டுறீங்கன்னா இதை பற்றி சொல்லுவேன். இந்த புகைப்படம் இது வந்து மெஹந்தி ஃபங்க்ஷன். இது நான் காணொலியே போடையில, என்ன எல்லா காணொலியும் போட்டால் உங்களுக்கு போர் அடிச்சிருமன்றதால கன காணொலி நான் எடுக்கல. இது அப்படியே நாங்கள் ஜெலோரஸ்லையும் வேட்டி ஒரு ஜிப்பா ஒன்றை போட்டிருக்கிறோம் பாருங்க.
இது யார் தந்துன்னு சொன்னா தமிழ் ப்ரோ தந்த யூடியூபர் தமிழ் ப்ரோ வந்து இந்த கிஃப்டை வந்து தந்திருக்கிறாரு.
அந்த ஒரு ஃப்ரேம் தான் அந்த ட்ரெஸ்ல வந்தது.
இதுல இன்னொரு தரம் கிஃப்ட் தந்திருக்கிறாரு. பொறுங்க வாரு, நெருங்கி நாக்களை மட்டும் நான் காட்டுறேன். ஓகே, உறவினர்கள் ரைட். வேற யாரு? ஆ, இன்னொரு யூடியூபரும் தந்திருந்தாரு, அதை முக்கியமாக காட்டுறேன். இது யார் தந்தேன்னு சொல்லி பார்த்தா யூடியூபர் அன்பு தமிழ் வியூ அவர் தந்த கிஃப்ட்டு. எப்படி இருக்குன்னு பாருங்க. அவர் சஸ்பென்ஸாக வந்து தந்திருந்தாரு. என்றும் அன்புடன் நண்பன் அன்பு தமிழ் என்று போட்டிருக்கிறாரு. ஸோ அவர் என்னுடைய நண்பன் தான். நல்ல வடிவான ஒரு படம். என்ன கைந்தியா? திருமணத்துக்கு தந்த புகைப்படங்களை பார்த்தாச்சு. ஒரு சில பேர்ட்ட பேரை சொல்லல, ஏண்டா வீடியோ நீளம் கூடிடும்ன்றதால பேர் சொல்லல, யாரும் கோவிச்சிடாதீங்க. சரி, சில பேர்ட்ட பேர் சொல்லியிருக்கிறேன், அதனாலேயும் கோவிச்சிடாதீங்க. முக்கியமாக அடுத்ததாக நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா அன்பாக்சிங் பார்க்க போறோம். அதுல முதலாவதாக மேலே இருந்து ஆரம்பிக்கிறேன். மக்களே பாருங்க, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. கயந்திகா நல்வாழ்த்துக்கள் என்று போட்டு அன்புடன் திரு திருமதி ஜெயநாதன் தமயந்தி உடுவில் அப்படின்னு சொல்லி அன்புடன். ரைட், அது பாருங்க, பேரே நினைஞ்சிட்டு அந்த அளவுக்கு கிஃப்டை நாங்கள் நிறைய நாள் வச்சிருக்கோம். திருமணத்துக்கு அடுத்த நாள் இல்லை ஒரு மூன்றாவது நாள் கிஃப்ட் எல்லாம் அன்பாக்சிங் பண்ணிடுவாங்க. ஆனா நான் உங்களுக்கு காட்டணும்ன்றதுக்காண்டி ஒரு மாசத்துக்கு மேலே வச்சிருக்கோம்.
ஒரு மாதம் அளவில் வச்சிருந்தேன்.
என்ன ரைட், ஓகே, பிரிச்சாச்சு. கிட்ட கிட்ட கொண்டு வாங்க, கிட்ட கொண்டு வாங்க. அன்பாக்சிங்னா இப்படி நெருப்பா இருக்கணும், வேகமா இருக்கணும். கைந்தி, அதுக்கு என்ன இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க.
No guessing, no guessing.
ஆ, No guessing. ஆனா பாருங்க, நாங்க அன்பாக்சிங் பண்ணிக்கல, கொஞ்சம் கத்திரிக்கோலெல்லாம் கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
கேர்ஃபுல்லாக பண்ணுங்க.
ஏன்டா உள்ள என்ன என்ன வச்சிருக்கோம் தெரியாது. ஆனால் கயந்தியா, அது உங்களுக்கு பிடிச்ச ஒரு முக்கியமான பொருளான உள்ள கிடக்குது. என்ன சொல்லும்?
அப்படி என்ன இருக்கு?
அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தா
சாரி, ஃபர்ஸ்ட் கிஃப்டே சாரி.
சாரி, ஃபர்ஸ்ட் கிஃப்டே கயந்தியாக, என்னுடைய மனைவி கயந்தியாக பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருக்குது. ஒரு அங்கேயும் பார்க்குறேன்னு சொன்னா மாமா இருக்கிறாரு, பார்த்துட்டு இருக்காரு. ஓகே, அழகான ஒரு சாரி வந்திருக்கு. வாங்க கிட்ட கொண்டு காட்டுவோம்.
வாவ்,
சும்மா அழகான ஒரு சாரி வந்திருக்குது. நல்ல நல்ல பச்சை கலர்ல மங்களகரமா மங்களகரமா ஆரம்பிச்சிருக்கிறோம் பச்சையில இந்த அன்பாக்சிங் வீடியோ நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஸோ சாரியை வந்து பார்த்தாச்சு. கொஞ்சம் கிட்ட காட்டுங்க, அப்படி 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 காட்டுங்க. ரைட், எப்படி இருக்கு? கிட்ட கொண்டு வாங்க, அப்படி காட்டுமா? ரைட், ஓகே, சாரி வந்து வந்திருக்குது. அடுத்த கிஃப்டை வந்து பார்க்க போறோம். கேமராவை கிட்ட கொண்டு வாங்க. ஏன்னா இனி என்ன காட்டுறதை விட நீங்கள் உடைக்கிறத காட்டினா தான் சுவாரஸ்யமா இருக்கு. அதனால உடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் வேகப்படுத்துவேன். அன்பாக்சிங் வந்து சரி, இது என்ன பொருள் சொல்லுங்க பாப்போம்.
பார்த்து கவனமா கிளக்கா இருக்கலாம். வால் கிளாக்.
அப்படியா? இது உங்களுக்கு பிடிச்சது போலதான் கிடக்குது. எல்லாம் கயந்தியாக பிடிச்ச மாதிரி. அடேங்க அப்பா. ஆனா அதுல ஒரு வசனம் எழுதி இருக்கிறாங்க, கிட்ட கொண்டு வந்து காட்டினா தான் தெரியும் என்னண்டு. Happy marriage life both of you wishing by Dushi அப்படின்னு சொல்லி எழுதிருக்காங்க.
Dushi
நன்றி துஷி, கயந்தியாவினுடைய நன்றி.
என் ஃப்ரெண்ட்.
துஷி வந்து கொடுத்த அன்பளிப்பு. அடேங்க அப்பா, கனாலா சாரி இல்லை சாரி இல்லைன்னு நான் சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படி ஒன்றும் அவங்க சொல்லல, நான் சும்மா சொன்னேன். இங்க பாருங்க கிஃப்டை பாருங்க. அட்டே எங்க அப்பா பல பழக்கிற சாரி ஒன்று வந்திருக்குது. கைலி வடிவா காட்டுங்க.
வாவ், நல்ல கலர்,
துசி வடிவா பார்த்து கொண்டு இருப்பாங்க. கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க வடிவா. ஆ சூமை போடுங்க. அவங்க முதல் முறையாக காணொலி எனக்கு எடுத்துட்டு இருக்காங்க, எனக்காண்டி வந்து ஹெல்ப் பண்றாங்க. ஸோ நல்ல அழகான ரெண்டாவது சாரி வந்து வந்துருக்கு.
மங்களகரமான கலர்.
மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம்ன்ற மாதிரி பச்சையில ஆரம்பிச்சோம். ரெண்டாவது கிஃப்ட்டும் வந்து சாரியில வந்து வந்திருக்குது.
மஞ்சளை நோக்கி போய்க்கணும்.
ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வித்தியாசமா ரவுண்டா இருக்கு. கைந்திகா இது என்ன என்னன்னு சொல்லுங்க.
இது ஒரு பர்ஃப்யூமாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
பர்ஃப்யூமா? பர்ஃப்யூமா என்னன்னு சொல்லி டக்கு டக்கு டக்குன்னு பிரிக்கிறோம், உள்ள பாக்குறோம். ஆமா, ஆனா இது யார் தந்தேன்னு சொல்லி அவங்க பேர் போடலையே. அது ஒரு கவலையான ஒரு விஷயம் தான். பார்ப்போம்.
நான் மென்ஷன் பண்ண இல்லையா அதில்?
ஆஹா, மென்ஷன் பண்ணல. பர்ஃப்யூம் ஒன்று கிடச்சிருக்குது. ஓகே, it's okay. Perfume ஒன்று அன்பாக்சிங் பண்ணியாச்சு. ஸோ நல்ல ஒரு வாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது எனக்கு பிடிச்ச ஒரு பர்ஃப்யூம்.
உங்களுக்கு பிடிச்ச கல்யாணம் தான் தந்துருக்குறாங்க.
யா, எனக்கு பிடிச்ச ஒரு பர்ஃப்யூம் தான். யாரோ பிடிச்சவங்க தான் இதை தந்திருக்கணும்னு நினைக்கிறேன். யாருக்கும் என்னை பற்றி தெரிஞ்சிருக்குது. எனக்கு பிடிச்ச பர்ஃப்யூம் வந்து தந்திருக்காங்க. எனக்கு இது எனக்கு பிடிச்ச பிராண்டை. இது யார் தந்திருக்காங்க எனக்கு பெரிய விளங்கலையே. படிங்க.
Keethanan Janapriya, happy married life both of us.
ம் ஆ சத்தமாக சொன்னா தானே மக்களுக்கு விளங்கும். ஓகே, பார்சலை பிரிக்கிறோம். உள்ள இதுக்குள்ள என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
Glass set
Glass set, glass set. Okay, பார்ப்போம். சட்டார் பட்டாருன்னு நான் அன்பாக்சிங்கண்டா வித்தியாசமாக பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். யா, கிளாஸ் செட் இருக்குது. யா, இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. வடிவான ஒரு கிளாஸ் வந்து தந்துருக்குறாங்க. ஸோ நாங்கள் வந்து இனி இதில் வந்து பல விதங்களை பலவித பானங்களை குடிக்கலாம்.
juice குடிக்கட்டாமன்னு தந்திருக்கிறாங்க. ஜூஸ் குடிக்க மட்டும் தான் தந்திருக்காங்க.
ஆமாம், அடுத்தது வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். இது யார் தந்திருக்கான்னு சொன்னால் ஜனனி நூலகம். ஆ, இது வந்து என்னோட நான் முந்தைய ஒரு இடத்துல வேலை செய்தேன்னா அந்த அவங்க அந்த ஸ்டாஃப் வந்து தந்திருக்கிறாங்க. ரைட், இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். உள்ள என்ன கிடக்குன்னு பார்ப்போமே.
நீங்க சொல்லுங்க, இது என்ன இருக்கு மேடம்?
முந்தி எல்லாம் இப்படி நாங்கள் ஆ இதுக்குள்ள எனக்கு சத்தியமா தெரியல.
உங்களோட கெஸ்ஸிங் என்னது? உங்களோட கெஸ்ஸிங் என்ன இது?
பொட்டியா இருக்கிற வழியால ஏதாவது குத்து விளக்கு ஏதாவது கிடக்கும்னு நினைக்கிறேன். சின்ன குத்து விளக்குகள் அப்படி எதுவும். முந்தியெல்லாம் இந்த பேப்பரை நாங்கள் கிளாஸ் செட் என்ன யா இந்த பேப்பரை நாங்கள் கொப்பி குறவோட பயன்படுத்துவோம் முந்தி அந்த காலத்துல. சரி, அழகான ஒரு கிளாஸ் செட்டை வந்து ஜனனி வந்து தந்திருக்கிறாங்க. ரைட், உள்ள வந்து எப்படி என்று பார்ப்போம். உண்மையிலே உண்மையிலேயே அந்த திருமணத்துக்கு பிறகு இதில் உடைச்சு பார்க்குறதே ஒரு பெருசா பெரிய விழாவா நடக்கும். நிறைய கிஃப்ட் வந்தது. ஒரு சில கிஃப்டை தெரிவு செய்து தான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ கிளாஸ் செட்டை பாருங்க, நல்ல வடிவான நல்ல வடிவான கப்பு, வடிவான கப்பு.
வடிவான குட்டி கிளாஸ்.
கிட்ட கொண்டு சூம் பண்ணி போடுங்க. சூம் பண்ணி காட்டினா தான் மக்களுக்கு விளங்கும். பாத்தீங்களா, நல்ல வடிவான ஒரு குட்டி கிளாஸ், ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இந்த எனக்கு இது பிடிச்சிருக்கு, இந்த கிஃப்ட் எனக்கு பிடிச்சிருக்குது.
ரைட், இப்போ அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ரெட் கலரில் ரொம்ப நேரமாக வந்து கண்ணுக்கு ஏன் குத்திட்டு இருக்குது.
யா, முன்னுக்கு இருந்து கண்ணுக்கு குத்திட்டு இருந்தது.
ஆ சரி, அப்படியே படிங்க, இது யாருன்னு சொல்லுங்க.
The best wishes to Vidusha and Gajantika from loving S. Lavanya Akka and Aruran.
O super. Right, இப்போ நாங்கள் இதை வந்து பிரிக்க போகிறோம். உள்ள பிரித்து என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். கிட்ட கொண்டு வந்து பிரிக்கிறத காட்டுங்க. இப்படியெல்லாம் நாங்கள் அன்பாக்சிங் பண்ணுறோம்ன்றதை என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்கட்டும். நிறைய பேர் அழைப்பின் ஏற்படுத்தி கேட்டிருந்தீங்க, எங்கே உங்களோட அன்பாக்சிங் வீடியோ காணலையாண்டு. இந்தா வருது, இதான் அந்த அன்பாக்சிங். ரைட், இதுக்குள்ள இப்போ என்ன இருக்கு, என்ன இருக்கு, என்ன இருக்கு, இந்தா இருக்கு. இது என்னப்பா இது, ஏதோ எனக்கு பயமா கிடக்கு.
என்ன
ரெண்டு மூணு பேக் அடிச்சு வச்சுக்கிறாங்க. சில பேர் நான் அந்த படிச்ச ஓ படித்த காலங்கள்ல படித்த காலங்கள்ல இப்படியெல்லாம் பேக் பண்ணி சில பேர் உள்ள அந்த இதெல்லாம் இருக்கு, போச்சி போதுல எல்லாம் பாரு, ஒன்றுமிராது.
பெக்குள்ள ஒரு பேக்கிங் இருக்குது.
ஆமா சரி, இதுல என்ன என்னன்னு சொல்லுங்க பாப்போம் கயந்தியா.
எனக்கு தெரியல.
உங்களுக்கு தெரியலையா? ஆனா இதுக்குள்ள ஒரு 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 குடும்பத்துக்கு தேவையான ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. என்ன சொல்லுங்க பாப்போம்?
என்னது?
குத்து விளக்கு இருக்கு, ஆனா குத்து விளக்கு தான் உள்ள இருக்கோ தெரியாது.
காமாட்சி விளக்கு.
காமாட்சி விளக்கு, காமாட்சி விளக்கு. ரைட், பாத்தீங்களா? ஆனா சில வேளை காமாட்சி விளக்கு பொட்டிக்குள்ள வேற ஏதாவது மாதிரி இருக்கலாம். நான் எடிட் பண்ற மாதிரி வேகம் வேகமா அன்பாக்சிங் பண்றேனே, ஏன்னா இருட்டக்கடையில எடுக்கணும் இந்த காணொலியை. ஏன்னா இந்த அன்பாக்சிங் வீடியோ ஒரு பின்னேரத்துல எடுக்கிறபடியால. ரைட், சூப்பரா அழகா காமாட்சி விளக்கு இருக்கு. குழந்தை இது வெளியில வரைக்கும் வா ஒன்று இருக்குது, எடுக்க போறோம் வெளியிலேயே. உங்க வடிவான உலக ரெடியா?
வாவ்,
சும்மா வடிவா அழகா இருக்கு.
அழகான விளக்கு,
விட மாட்டேன் காமாட்சி விளக்கை பிரிச்சு உங்களுக்கு அழகா காட்டுறேனே. ஏன்னா எனக்கு செப்பண்டா ரொம்ப பிடிக்கும். பித்தளை பாருங்க மக்களே, பித்தளையில ஒரு அழகான ஒரு காமாட்சி விளக்கை வந்து அன்பளிப்பா வந்து வழங்கியிருக்கிறாங்க.
பித்தளை விளக்கு.
ஸோ அவங்களுக்கு நன்றி.
அது அழகான மயில் போட்டு.
எனக்கு முருகன் வாகனம் மயில், எனக்கு ஒரு மயில் கிடைச்சிருக்குது. <laughs> ரொம்ப அழகா இருக்குது. ரைட் ரைட், நாங்கள் அடுத்ததை வந்து பார்க்க போறோம். வேகம் வேகமாக உடைச்சிட்டு இருக்கிறோம். இனி வந்து இதை வெளியில வைக்கலாம், சாமி அறைக்குள்ள வைக்கலாம். ரைட், அடுத்தது
அடுத்தது அந்த
ஆ ரைட், அடுத்தது வந்து இங்க இதுல ஒன்று இருக்குது. சொல்லுங்க, இது யாருண்டு?
உஷாந்த நர்மதா மானிப்பாய்.
ஓகே, அவங்க வந்து தந்திருக்கிறாங்க. உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாவ், மணிக்கூடு. திருமணங்களுக்கு அதிகமாக மணிக்கூடு தான் வந்து பிரசன்ட் பண்ணுவாங்க. ரொம்ப அழகான ஒரு பெட்டியில கிடக்குது. என்ன கலர்ன்னு பார்ப்போம்.
வீடுகளில் தேவைப்படும்.
ஆமா, என்ன கலர் சொல்லுங்க பார்ப்போம். என்ன கலர்? என்ன கலர்?
Black and white.
இல்லையே, ப்ரௌன் அண்ட் ஒயிட். கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு.
வாவ்,
சூப்பரான ஒரு மணிக்கூடு ஒன்று வந்திருக்கு.
மர டிசைன் மாதிரி வர்றா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களை ஹேங் பண்ண வடிவா இருக்கும்.
ம், எங்களுக்கும் ஒரு அரை கிலோ ஒரு மணிக்கூடு ஒன்று தேவைன்னா யோசிச்சு கொண்டு வந்தாங்க. பரவாயில்ல, ஒன்று கிடைச்சிட்டு. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அப்படி அடுத்ததாக அடுத்த கிஃப்ட்
அடுத்த இதை முன்னுக்கு இருக்கிற இந்த கிஃப்டோட யா
இதே இதேயா லவ் லவ் லவ்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த அரைக்குள்ளேயே இது இருக்கு. இது எப்படா உடைச்சு பார்க்க போறோம்னு சொல்லி என்னுடைய அன்பு மனைவி ஆசையா காத்து கொண்டிருப்பா.
ஆசையா இருந்தேனா.
ஆ, நான் தான் சொன்னேன் ஒரு அன்பாக்சிங் வீடியோ ஒன்றை போட்டுட்டு உடைப்போம் உண்டு. சரி, இதுக்கு ஏதோ சந்திரமுகியில கிளிங்கின மாதிரி கிளிங்கி கொண்டு இருக்கு.
உடைக்கு என்ன வெளியில வரப்போகுதுன்னு தெரியல
என்ன சொல்லுங்க, என்ன கிடாக்கு?
தெரியல.
அதுதான் எனக்கு டவுட்டா இருக்கு. இது வித்தியாசமா இருக்கு, பாரம் குறைவா இருக்கு. ஓ
ஹேண்ட்பேக்.
கயந்தியாக ஒரு ஹேண்ட்பேக் கிடைச்சிட்டு, நல்ல குட்டியா, நல்ல பிங்க் கலர்ல, நல்ல வடிவா இருக்கு.
யா, நல்ல கலர்.
உள்ள வாங்க, உள்ள வாங்க. இது கிஃப்ட் அன்பாக்சிங் பண்ணி அதை நாங்கள் அன்பாக்சிங் பண்ணுவோம். உள்ள என்ன நடக்குன்னு பாருங்க. உள்ள பேக் இருக்குது, பட் நல்லா இருக்கு. அதுவும் இங்கே பேக் வந்து ஸோ நல்ல ஒரு அழகான ஒரு பேக். வடிவா கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இங்கே பாருங்க, நல்ல அந்த இதில் அந்த செயினெல்லாம் நல்ல வடிவா இருக்கு. என்ன
ம்
ம் சூப்பர், நல்ல அழகான ஒரு குட்டி பேக் கிடைச்சிருக்கு. ரைட், அடுத்தது வந்து கனநேரமாக இந்த பெரிய ஒரு பாக்ஸ். இதை தந்தவர் யாருன்னு சொல்லி பார்த்தால் அவரும் ஒரு யூடியூபர் தான். டூ கே சிலோன் சொல்லி ஒரு யூடியூபரும் உங்கள் துவான்ற ஒரு யூடியூபரும் இதை தந்திருந்தாங்க. ரொம்ப நேரமா திருமண மேடையில வந்து பெரிய பாக்ஸ் ஒன்று கையில வச்சிருந்தாங்க. ஸோ இன்றைக்கு நான் அந்த பாக்ஸை வந்து பிரிக்க போறேன். என்ன இருக்குன்னு பார்க்க போறோம். என்ன என்ன பிரேமன்ட்டு விளங்கிட்டுது.
ம்
எப்படி பிரேம், எப்படியான பிரேமன்னு சொல்லுங்க பாப்போம். நாங்கள் கிட்டடியில் ஒரு வீட்டுக்கு கொண்டே கொடுத்த நாங்கள், அது பறவை, இது மிருகம்.
யா, இது
என்ன மிருகம் என்று சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க.
சிங்கம்,
சிங்கம். நான் தான் சிங்கம்.
மான் மான்.
ஒரு கெட்டிக்காரியே கண்டியா, ஒரு கெட்டிக்கார ஆள் தானே, மான் தானே. ரைட் மக்களே பாருங்க, மான் வந்திருக்கு. டட்ட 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 ட வடியா கிட்ட வந்து காட்டுங்க.
வாவ்,
நன்றி டூ கே சிலோன் யூடியூபர்ஸ் அண்ட் அந்த உங்கள் துவா தம்பி யூடியூபர், நன்றி. நல்ல ஒரு அழகான கிஃப்ட். அதுவும் இந்த மணிக்கூடு ஓடுற மாதிரி கொண்டு வந்து தந்திருக்கிறீங்க.
மணிக்கூடும் மானும் இணைந்து
மணிக்கூடு மானும் இணைஞ்சிருக்குது, ரொம்ப அழகா இருக்குது. இது உங்களை ஞாபகமாக நாங்கள் வீட்டில் எப்பவும் இருக்கும். ரொம்ப அழகா, ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டியாக இருக்குது. ரைட், அடுத்ததாக ஒரு பெரிய ஒரு ஒரு குண்டு பாக்ஸ் ஒன்று கண்ணை உறுத்தி கொண்டே இருக்குது. இதைத்தான் திறந்து பார்க்கப்படும். இது வந்து நான் முந்தி வேலை செய்தேன். நான் நூலகம் ஃபவுண்டேஷன் ஒரு ஒரு கம்பெனி, என்ஜிஓ என்ஜிஓவில் வேலை செய்தேன். கம்பெனியில் என்ஜிஓ உண்டு, ஒரு தமிழர்களுடைய ஒரு நூலகம் அது. அவர்கள் வந்து தந்திருக்கணும். என்ன பொருள் என்று பார்ப்போமே. ஓ, என்ன பொருளா இருக்கலாம்? கைந்தியா, இது என்ன பொருள்னு சொல்லுங்க பார்ப்போம். என்ன பொருள்
வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு பொருளாக இருக்கலாம்.
மாமா? இதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். முக்கியமான பொருளா?
என்னது சொன்னேன், வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்.
சுடுதண்ணி கேட்டு. வீட்டுக்கு தேவையான சுடுதண்ணி கேட்டில் தந்திருக்கிறாங்க.
ஸோ ரொம்ப இது வந்து இப்போ எல்லா வீட்லேயும் இருக்கிற ஒரு சுடுதண்ணி கேட்டிடலாம். இது திறந்து காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா கிஃப்டையும் காட்டிட்டேன், அப்புறம் வீடியோ பார்த்து என்ன குழம்புவாங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு சுடுதண்ணி போத்தில் தந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
இது கொஞ்சம் பிரியோசனம். இப்போ எல்லா ஆஃபீஸ்லேயும் இது இருக்குது. இன்றைய கூடி நான் நான் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், இதில் வச்சு தான் டீ குடிச்சேன் நான். ஸோ நல்ல ஒரு பொருள் உண்மையிலே. இது இது வாங்கி பாவீங்க, நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நல்ல ஒரு பொருள். நன்றி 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 நூலகம் ஃபவுண்டேஷன் ஸ்டாஃப் நன்றி. அவரோட நின்று கொஞ்சம் ஃபோட்டோ எடுக்கலாம் போயிட்டு என்ன கவலைன்னு சொன்னால் நிறைய பேர் வெட்டிங்க்கு வந்ததால் டக்கு டக்கு டக்குண்டு அவர் ரெண்டு குரூப்பாக ஃபோட்டோ எடுக்கலாம் போயிட்டு. ரைட், அடுத்தது வந்து பார்க்க போகிறோம். வாங்க, இது யாருன்னு உங்களோட பேர் சொல்லுங்க. யார் இந்த கிஃப்ட் வந்தது?
Jaffna Dhanush and K S Shankar.
ரெண்டு யூடியூபர்ஸ் இணைந்து இந்த கிஃப்டை வந்து தந்திருக்கணும். என்னன்னு சொல்லி ஆர்வமாக இருக்கா? கே எஸ் சங்கர், அடுத்தது Jaffna Dhanush தந்திருக்கிறாங்க.
Jaffna Dhanush.
உண்மையிலேயே இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும். என்னுடைய திருமணத்துக்கு நிறைய யூடியூபர்ஸ் வந்திருந்தாங்க. அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஒரு பேரை சொல்லி சில பேரை பேரை விட்டுறணும்னு பயமா இருக்குது. முக்கியமாக எல்லோருமே வந்திருந்தாங்க. அனைத்து யூடியூபர்ஸுக்கும் ரொம்ப நன்றி, வந்ததுக்கு நன்றி. சரி, முதல்ல கே எஸ் சங்கரும் அடுத்தது ஜஃப்னா தனுஷும் என்ன தந்திருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ உடைக்கிறோம் உடைக்கிறோம் உடைக்கிறோம். என்ன தந்திருப்பினோம் என்ன தந்திருப்பினோம் கைந்தியா?
நீங்க தான் சொல்ல வேணும்.
லைஃபுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருளை கே எஸ் சங்கரும் ஜஃப்னா தனுஷும் தந்திருக்கிறாங்க. அது என்ன பொருள்னு சொன்னா சுடு தண்ணி போத்தில்.
சுடு தண்ணி போத்தல்.
இல்ல, அவை அவை திருமணம் ஆயிட்டு தானே கே எஸ் சங்கருக்கு.
அவருக்கு தெரியும் என்ன தேவைப்பட வேண்டது,
அவருக்கு விளங்கிட்டு என்ன கொடுக்கணுமெண்டு. ஸோ அவர் அழகான ஒரு சுடுதண்ணி போத்தில் தந்திருக்கணும். உண்மையிலேயே ரொம்ப தேவையானது.
பிரயோசனப்படுத்தக்கூடியது,
பாருங்க, நல்லா இருக்கு. நல்ல கலர், அதை விட நல்ல கலர் வடிவா இருக்குது. என்ன நல்ல சுடுதண்ணி போத்தில். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நல்ல கலர் உள்ள அழகான ஒரு சுடுதண்ணி போத்தில் எனக்கு அன்பளிப்பா தந்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் மீண்டும் சொல்றேன், என்னுடைய திருமணத்துக்கு வந்த அனைத்து யூடியூபர்ஸுக்கு ரொம்ப நன்றி. அதோட உறவினர்களுக்கு நன்றி, நண்பர்களுக்கு நன்றி, வந்தவர்களுக்கு நன்றி. அப்புறம் நீங்க கோவிக்கிறீங்களே, என்னடா எனக்கு சொல்லுறீங்க. அடுத்தது வந்து இது ஒரு முக்கியமான ஒரு கிஃப்ட்.
முக்கியமான கிஃப்ட்,
ஆனா என்ன என்னன்னு சொன்னா இதை நான் வந்து உடைக்கிறேன். இது வந்து இலங்கை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முன்ன நாள் துணைவேந்தர் தந்த கிஃப்ட், முக்கியமான கிஃப்ட்.
மிகவும் முக்கியமான கிஃப்ட்.
இது நான் ஆர்வத்திலேயே உடைச்சிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு நான் திருப்பி அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன். ஆனா அவர் முக்கியமான ஒரு விஷயம் உள்ள எழுதியிருக்கிறாரு, ஆனா எனக்கு தெரியாது, இப்பதான் நான் பார்த்தேன். நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முன்ன நாள் துணைவேந்தர் தந்த கிஃப்ட். அவருடைய பேரை நான் சொல்லுவேன், கேளுங்கோ. அவர் என்ன எழுதியிருக்கிறாருன்னு சொன்னா, கயந்தியா வந்து அன்பு மனைவி படிச்சு காட்டுவா. படிங்கோ. ஆ
எங்கள் அன்பின் மணமக்கள் Vithushan Gajanthika, Vithu dot and dub vithu dot hashtag double.
ம்
அன்பும் அரணும் இசைகின்ற இல்லறத்தின் அர்த்தங்கள் என்றென்றும் இனிது வாழ். எல்லையிலா அன்புடன் பேராசிரியர் சண்முகலிங்கம் குடும்பம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எட்டு இருபத்தொன்பது.
இவர் வந்து பேராசிரியர் சண்முகலிங்கம் சார். உண்மையிலேயே இவருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் நிறைய பேருக்கு வந்து எனக்கு நிறைய பேராசிரியர்கள், அதே போல விரிவுரையாளர்கள் என்று சொல்லி நிறைய ஷாப் ஓனர்கள், யாழ்ப்பாணத்துடைய முக்கியமான ஷாப் ஓனர்ஸ் எல்லாரையும் தெரியும். நிறைய பேர் நான் இன்வைட் பண்ணல. காரணம் நிறைய பேர் நிறைய பேருக்கு சொல்லலாமல் போயிட்டு நான் மண்டபத்தின் கெப்பாசிட்டி ஒரு அளவு தான், அதனால சொல்லலாமல் போயிட்டு மன்னிச்சு கொள்ளுங்கோ. ரொம்ப சந்தோஷம் சார். உண்மையிலேயே பேராசிரியர் என் சண்முகலிங்கம் சாருக்கும் குடும்பத்தாருக்கும் ரொம்ப நன்றி. அவர்கள் என்ன தந்திருக்கிறாருன்னு சொல்லி பார்ப்போம். அவர்கள் தந்திருக்கிறத பாருங்க. ரொம்ப சந்தோஷம். ஓகே, அதில் வந்து ஒரு ஒரு மணி உண்டு. அடுத்தது தீபம் காட்டுறது, அதே மாதிரி சாம்பிராணி, இது குங்குமச்செட்டி, அதுதான் பெருமதியான.
சாம்பிராணி, குங்குமச்சில்
மற்ற எல்லாமே பித்தளை. ஒரு மிக மிக பெருமதியான தந்திருக்கிறார். அதோட அவர் விளங்கிட்டது இனி தலை பொங்கல் தலை தீபாவளின்னு சொல்லி தலை அப்படியே அங்கால தளபதி வரைக்கும் போய் கொண்டிருக்கும், அதுக்கு தேவை அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிருக்கிறாரு. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எப்படி நீங்கள் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ரொம்ப நன்றி. அடுத்தது காந்தியா நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்?
எங்களோட நாட்சாமானுக்கு வாங்கி தந்த பொருட்கள்
நாட்சாமானுக்கு வாங்கி தந்த பொருட்கள். இப்போ கிஃப்ட்ஸ் எல்லாம் நாங்கள் ஓவராலாக பார்த்து முடிஞ்சது. நாட்சாமானுக்கு வந்து இது வந்து எங்களோட வீட்டு குடும்பம் தந்தவ. ஸோ அதில் வந்து இனி வந்து தலைப்பொங்கல் வாரதால் நல்ல ஒரு பித்தளையில் வார நிறகுடம் நல்ல வெயிட்டாக இருக்குது. அதோட குத்து விளக்கு, அதோட காமாட்சி விளக்கெல்லாம் தந்திருக்கணும். ரைட், அப்படியே நாங்கள் இங்கே பார்த்தோம்னு சொன்னால் இங்கே எங்களோட மாமா மாமி வந்து ஒரு பொருள் தந்திருக்கிறோம். என்ன பொருள்னு சொல்லி பார்த்தா உடைப்போமா?
உடைங்க.
என்ன இதை உடைச்சு பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. நான் எப்படி உடைக்கிறேன்னு பார்த்தீங்களா? எல்லாம் ஸ்பீட் ஸ்பீடாக உடைக்கிறேன்னு என்ன சட்டாக் பட்டாக்கன்னு. ரைஸ் குக்கர், இதில் வந்து கடலை வந்து நல்லா அவிய போடலாம்.
Pressure cooker
ஆ, pressure cooker. Okay, என்னுடைய மாமா மாமி நாள் சாமான் தந்திருக்கிறாங்க, ப்ரெஷர் குக்கர் தந்திருக்கிறாங்க. பெருசு, நல்ல பெருசு மாமா, நன்றி. சரி,
சத்தான கடலை கோப்பி ஃபைவ் ரெண்டா வச்சு சாப்பிட சொல்லி தந்திருக்கிறாங்க.
ம் சத்தா சாப்பிடுங்கன்னு சொல்லி கடலை கவுப்பி எல்லாம் தந்திருக்கிறேன். அதோட வந்து மிக மிக முக்கியமாக வந்து ஒரு பொருள் தந்தாங்க, மாமி வாங்கி தந்தாங்க, பணப்பொட்டி. பணப்பொட்டி வாங்கி தந்தாங்க. ஸோ அதுக்குள்ள பாருங்க எவ்வளோ பணம் இருக்கு. நீங்கள் இது வந்து நாள் சாமானுக்கு வந்து அது நாள் சாமான் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாள் பொருள் வாங்குறது. ஸோ ரொம்ப நன்றி மாமா, மாமா மாமி ரொம்ப நன்றி. அதோட எங்கள் உறவினர்கள் வாங்கி தந்த பொருட்கள். இது யார் வாங்கி தந்தது?
அத்தை வாங்கி தந்தவா,
அத்தை வாங்கி தந்தவா. ரைட், பாருங்க, தோசை வந்து சுட்டு சாப்பிட வேண்டியதான். அடுத்தது வந்து ம் சிட்டி வாங்கி தந்தவா.
சித்தி
ரைட், இதே மாதிரி என்ன நிறைய பேர் வாங்கி தர காத்து கொண்டிருக்கணும். இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் ஒரு சந்தோஷமே நான் காட்டுறது. யாழ்ப்பாணம் என்றாலே புட்டுக்கு ஃபேமஸ், அதனால புட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லி புட்டுக்குள்ள எல்லாம் வாங்கி தந்திருக்கணும்.
புட்டுக்குழல் வாங்கி தந்திருக்கேன்.
ஸோ எல்லாமே பாருங்க மக்களே, இன்னொரு பொருள் வரப்போகுது போருங்க. மேஜிக் மேஜிக் பார்க்க போறீங்களா?
இது என்ன போல, இது வந்து
Couple tea cup.
Couple tea cup. யார் வாங்கி தந்தது?
எந்த மாமி.
மாமி வாங்கி தந்தவா. ரைட். இப்படி பல பொருட்கள் இருக்குது. அதோட இது வந்து நாள் பொருளுக்கு வந்து அன்பு தமிழ் யூடியூபர் அன்பு தமிழ் வியூ வந்து நாள் பொருளுக்கு வந்து சுடுதண்ணி கேட்டில் வாங்கி தந்தவர். அதோட இதுல என்ன பொருள் இருக்கு சொல்லுங்க. இது யார் வாங்கி தந்த?
அர்ச்சனை தட்டு.
யார் வாங்கி தந்தது?
மற்றொரு சித்தி.
இன்னொரு சித்தி வாங்கி கொடுத்தவா. முக்கியமா இந்த பானையை பற்றி சொல்லாடிக்கு வீட்டை போனா அடி விழும். இது வந்து தங்கச்சி வாங்கி தந்தது.
மச்சால் வாங்கி தந்த பானை கட்டாயம் காட்டணும்.
ஓ யா, அவங்க வாங்கி தந்தது. மக்களே, என்னுடைய அன்பாக்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. கயந்தி, என்ன சொல்ல விரும்புறீங்க? எப்படி இருக்கு எல்லா கிஃப்ட்டும்?
நிறைய கிஃப்ட் தந்திருக்கிறாங்க. கிஃப்ட் தந்த எல்லாருக்குமே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே, ம்
அவங்களோட அன்பை வந்து பரிசு பொருட்கள் மூலம் வெளிப்படுத்தின எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நன்றி.
யா, கிஃப்ட் அந்த உறவுகள், கிஃப்ட் தராத உறவு உறவுகள், அதே போல திருமணத்துக்கு வாழ்த்து வாழ்த்து தெரிவித்த உறவுகள் எல்லோருக்கும் நன்றி. நீங்கள் எதிர்பார்த்த காணொலியை நான் போட்டுட்டேன். அப்பா, இனிதான் எனக்கு நிம்மதி. எல்லாமே பார்த்தாச்சு. இனி நாங்கள் இதெல்லாம் செட்டப்பை அடுக்கி வச்சு உங்களோட ஞாபகத்தில் வைக்க போகிறோம். ரொம்ப சந்தோஷம். வாழ்த்திய உறவுகளுக்கு நன்றி. நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் எல்லோருக்கும் நன்றி. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்களால் மன vithu dot. நன்றி உறவுகளே.